இப்போது ஆன்மீக விஷயத்தை பற்றி பேசுகிறேன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிர் இனமும் தங்களுடைய அந்த ஆரம்ப நிலையில் இருந்து எதிலிருந்து வந்தோமோ அதை அடைவதற்காகவே பிறந்திருக்கிறது. குறிப்பாக மனிதன் அதற்காகவே இங்கே உதித்து இருக்கிறான். இடையிலே இங்கே இருக்கின்ற இந்த புரோக்கர் பயல்கள் மக்களை குழப்பிக் கொண்டு இருக்கிறார்கள். உண்மையான ஆன்மீகம் என்பது எங்கேயோ இருக்கிறது. இப்படி இருக்காங்க. ஆனால் சில வியாதிகளை குணப்படுத்துவது, சில கவலைகள் போய்விட்டது என்று இப்படியெல்லாம் தம்பட்டம் அடித்து கொள்வதனுடைய ரகசியம் என்னவென்றால், அவர்கள் ஆன்மீகமல்ல, ஆன்மீகத்திற்கான ஒரு நிலை ஹிப்னாட்டிசம், மனோவசியம் செய்கிறார்கள். மனம் என்பது நமக்கு எதிரிதான். அதாவது நம்முடைய ஆன்மீக உலகிற்கு அது எதிரி. அந்த மனதின் மூலமாக இவர்கள் அதை எப்படி மற்றவருடைய மனதை மயக்க வேண்டும் என்ற கலைதான் ஹிப்னாட்டிசம். அதை பழகி அதன் மூலமாகவே அவனுக்கு ரெய்கி ஹீலிங் கிடைக்கிறது. அதாவது மற்றவருடைய நோயை குணப்படுத்துவது. இது மிகவும் அபாயகரமான விஷயமாகும். ஏனென்றால் அவனை விட்டு நீங்கள் அதன் பிறகு இல்லவே முடியாது. இதை நான் விளக்கமாக சொல்கிறேன். இதோடு இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.